ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் ஆப்பம் செய்கிறீங்களாங்க? அது ரொம்ப நேரத்துக்கு காயாமல் இருக்கிறதுக்கு ஒரு டிப்ஸு சொல்கிறேன், கப்புன்னு பிடிச்சிக்கோங்க. அதாவது நம்ம 1 கிலோ இட்லி அரிசிக்கு ஒரு கைப்பிடி, அதாவது இல்லைன்னா 50 கிராம் உளுத்தம்பருப்பு போடணுங்க. ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டு ஒரு 4 மணி நேரத்துக்கு ஊற வச்சு அதை அரைச்சி கிரைண்டரில் அரைச்சா தான் நல்லா வருங்க. கிரைண்டரில் அரைச்சி அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சுடுறதுக்கு கொஞ்சம் நேரம் முன்னாடி நம்ம ஈஸ்ட் ஒரு பிஞ்ச் போட்டு சுட்டால் நல்லா புசு புசுன்னு வருங்க. ஆனால் அது காயாமல் இருக்கிறதுக்கு, ரொம்ப நேரம் சுட்டதுக்கப்புறம் காயாமல் இருக்கிறதுக்கு ஒரு டிப்ஸ் என்னன்னாங்க, ஆப்பத்துக்கு கலக்கும் போது கோதுமை மாவு ஒரு டேபிள் ஸ்பூன் கரைச்சி சேர்த்துனிங்கன்னா, அதில் கரைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஆப்பம் ரொம்ப நேரத்துக்கு காயாமல் இருக்குங்க. இந்த டிப்ஸை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Pushpa's Corner YouTube channel.